வணக்கம் மக்களே, மக்கள் சந்திப்பு தளபதி அவர்கள் வந்து தீவிரமாக இருக்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்து எல்லா மாவட்டத்திலுமே பார்க்கணும் அப்படிங்கிறதுல முடிவாக இருக்கிறாரு. ஸோ வேலூர் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம், லாஸ்ட் வீடியோவில் கூட பேசியிருந்தோம். ஸோ ஃபெப்ரவரி எண்டில் வந்து மாறுறதா வந்து பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துக்கு தளபதி அவர்கள் வந்து வர்றதா வந்து தகவல் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அங்கே வந்து மக்கள் சந்திப்பு நடத்துகிறதா வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பதிமூணாம் தேதி வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான மனுவும் வந்து கொடுத்துருக்காங்க, காவல்துறையிடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இடம் வந்து என்ன தேர்வு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய இரண்டாயிரத்தி பதினாறில் பிரச்சாரம் செய்தாங்க இல்லையா, அந்த இடத்த தான் வந்து கூட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ மக்கள் சந்திப்பு நடத்தணும், தளபதி அவர்கள் வந்து அங்கே வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்த தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து சேலத்தில் வந்து பதிமூணாந்தேதி பிப்ரவரி வந்து களைகட்டும் அப்படிங்கிறதுல எந்த வித டவுட்டுமே இல்லை. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், ஃபில் ஸ்விங்கில் தளபதி அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு நடத்துவார் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தளபதியும் வந்து களத்தில் இறங்க வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிப்ரவரி மாதமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் வேலூர் ரெண்டுமே இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. மோஸ்ட்டாக வந்து சேலம் வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா பிப்ரவரி பதிமூணு கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி எண்டில் வந்து வேலூர் போவதாக வந்து தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நடந்துச்சு அப்படின்னா மக்கள் சந்திப்பு இந்த மாதத்துலேயே வந்து ரெண்டு இடத்துல வந்து நடக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ தளபதி அவர்கள் வேகம் எடுப்பார் அப்படிங்கிறதுலையும் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ மக்கள் சந்திப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். தளபதி வந்து என்ன பேச போகிறாருங்கிற எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும். பயங்கரமாக தீவிரமாக அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அனுமதி வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா வே வேறு லெவலில் சம்பவமாக இருக்குங்கிறதுல எந்த வித டவுட்டுமே இல்லை. சும்மாவே மக்கள் சந்திப்பு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விசில் பறக்கும். இப்போ சின்னமே விசில். ஸோ வேறு லெவலில் இருக்கும். So waiting for the Salem visit and Vellore visit. So நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.